ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் இந்த ஆம்ப்ளிஃபையர் எப்படி ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். ஆம்ப்ளிஃபையரில் ஸ்பீக்கர் அவுட்புட் வரலன்னு கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. என்னென்னு செக் பண்ணி பார்த்ததில் ஐசி தான் கம்ப்ளைண்ட்டு. இப்போ ஐசி மாற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்க்ரூவெல்லாம் கழட்டிக்கலாம். இந்த ஆம்ப்ளிஃபையரில் பார்த்தீங்கன்னா LA4440ன்ற ஐசி யூஸ் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஐசி மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம அதை மாற்ற போகிறோம். நம்ம அதில் போட்டு இந்த ஸ்க்ரூவெல்லாம் கழட்டியாச்சு. இப்போ போர்டு நம்ம திருப்பிக்கலாம். பேக் சைடு பாருங்கள். இந்த ஆம்ப் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எங்கேயோ சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஐசி மாற்றும் போது ட்ராக் எல்லாம் கட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பேஸ்ட் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இந்த பேஸ்ட் அப்ளை பண்ணாமல் டேரெக்டாக சால்ட்ரிங் வச்சிங்கன்னா மெல்ட் ஆகாது. பேஸ்ட் யூஸ் பண்ணும்போது சீக்கிரமாகவே மெல்ட் ஆகும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட் ட்ரை பண்ணுவாங்க. ஏன் நானே இந்த மெத்தட் தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். இந்த மெத்தட் பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணால் க்ளீன் ஆகிடும். இப்படி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே டைம் எடுத்துக்கும். அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா விக் யூஸ் பண்ணி டீசால்ட்ரிங் பண்ண போகிறோம். இந்த விக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10 ரூபா தான் வரும். இது யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக டீசால்ட்ரிங் பண்ணிக்கலாம். இந்த விக் யூஸ் பண்ணுறது அவ்வளோலாம் கஷ்டம் இல்லை, ரொம்பவே ஈஸி தான். ஃபஸ்ட்டு நம்ம விக் வச்சு அதுக்கு மேலே சால்ட்ரிங் வச்சிங்கன்னா லெட் எல்லாம் உறிஞ்சி இழுத்துக்கும், சீக்கிரமாகவே க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நான் வீடியோவில் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள், ரொம்பவே ஈஸி தான். இதில் எந்த ஒர்க்குமே பண்ண தேவையில்ல. டேரெக்டாக விக்கு மேலே சால்ட்ரிங் வச்சுனால அதுவே உறிஞ்சிக்கும். விக் யூஸ் பண்ணுறது மூலமாக ரொம்பவே ஃபாஸ்ட்டாக நம்ம ஐசி மாற்றி முடியும். எல்லா லெட்டுமே டீசால்ட்ரிங் பண்ணிட்டேன். இப்போ பேக்கில் போட்டிருக்க ஸ்க்ரூ கழட்டிக்கலாம். இப்போ ஸ்க்ரூ கழட்டிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த இடத்துல 2 ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா மோனோ போர்டு. அதனால் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டே ரெண்டு ஸ்க்ரூ தான் இருக்கும். இதுவே ஸ்டீரியோ போர்டுன்னு பார்த்தீங்கன்னா 4 ஸ்க்ரூ இருக்கும். இந்த மைனஸை வச்சு லைட்டாக அழுத்தினாலே ஐசி வெளியே வந்துடும். பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக ஐசி கழட்டியாச்சு. இந்த ஐசியில் பார்த்தீங்கன்னா மேட்ரிக்ஸ் LA4440ன்ற நம்பர் நோட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம மறுபடியும் விக்கு வச்சு லைட்டாக டீசால்ட்ரிங் பண்ணிக்கலாம். நம்ம மாற்ற போகிற ஐசி இது பார்த்தீங்கன்னா சானியோன்ற லோகோ போட்டிருக்காங்க. இது ஒரிஜினல்லாம் தெரியாது, பட் ஒரிஜினல் சொல்லி தான் விற்கிறாங்க. இப்போ இந்த ஐசி தான் நம்ம மாற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஐசியை போர்டில் ஃபிட் பண்ணிக்கலாம். எல்லா ஹோல்ஸும் கரெக்டாக இருக்க மாதிரி போடுங்க, இல்லைனா பின்னு உடஞ்சிரும். அப்போ வேலை கொஞ்சம் கஷ்டமாயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா போர்டில் ஐசி ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ பேக்கில் ஒரு ஹீட் பிளேட் கொடுத்துருப்பாங்க, அதை ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கழட்டின 2 ஸ்க்ரூவையும் போட்டிக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரூ டைட் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். இதுதான் ஹீட் பிளேட்டு. ஐசி ஹீட் ஆகாமல் பார்த்துக்கிறதுக்காக இது கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ எல்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. பேக் சைடு திருப்பிக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சால்ட்ரிங் பண்ணதுக்கு முன்னாடி பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் பேஸ்ட் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். இந்த பேஸ்ட் எதுக்கு அப்ளை பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் அப்போ தான் நல்லா க்ரிப்பாக ஒட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஐசி நம்ம சால்ட்ரிங் வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா let use பண்ணி சால்ட்ரிங் வச்சுட்ருக்கேன் பாருங்கள். டீசால்ட்ரிங் பண்ணது எப்படி ஈஸியோ அதே மாதிரி சால்ட்ரிங் பண்ணது ரொம்பவே ஈஸி தான். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சால்ட்ரிங் வச்சுட்ருக்கேன். லெட்டு ட்ராக் மேலே வச்சு சால்ட்ரிங் வச்சிங்கன்னா மெல்ட் ஆகும், அவ்வளோதான். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், போக போக பழகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே சால்ட்ரிங் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ரஷ் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ட்ராக்குக்கு நடுவில் லெட் இருந்தால் ஷார்ட் சர்க்யூட் ஆகிடும். அதனால் நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம்.
ஐபி யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஷார்ப்பான மெட்டீரியல் யூஸ் பண்ணி இந்த ட்ராக்குக்கு நடுவில் இருக்க லெட்டெலாம் கொஞ்சம் கிராச் பண்ணி விட்டுக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஜாயினில் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் ஐசி போயிடும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கிராச் பண்ணி விட்டுக்குங்க. மறுபடியும் ஒரு டைம் ப்ரஷ் யூஸ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி பண்ணுறது மூலமாக நம்ம ஐசி ஷார்ட் சர்க்யூட்டாகவும் பார்த்துக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே, ஒர்க் முடிஞ்சது. இப்போ இந்த ஆம்பில் இதை ஸ்க்ரூ போட்டு ஃபிட் பண்ணிக்கலாம்.